விளையாட்டை பள்ளிகளில் கட்டாயமாக்க வேண்டும் கார்த்திக்சிதம்பரம் கருத்து. பள்ளிகளில் விளையாட்டை அரசு கட்டாயமாக்க வேண்டும் என்றார் சிவகங்கை மக்களவை உறுப்பினர் கார்த்திக்சிதம்பரம். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
மாதிரியான நடைமுறைகள்.
இல்லை, அவர் அரசியல் சாசனத்தை மீறுகின்ற ஆளுநர். அதனால் எங்களுடைய எதிர்ப்பை இந்த வகையில் நாங்கள் காட்டுகிறோம்.
விருந்தோம்பலுங்கிறது ஒரு பண்பாடான விஷயம். அதை
அரசியல் சாசனத்தை பின்பற்றுவது அதைவிட பெரிய பண்பாடு. அந்த பண்பாட்டை அவர் பின்பற்றாததால் எங்கள் எதிர்ப்பை இந்த ஜனநாயக முறையில் நாங்கள் காட்டுகிறோம்.
காரைக்குடியை வந்து இப்போ மாநகராட்சி ஆக்கியிருக்காங்க. இது மாதிரி வளர்ச்சி
தான் அறிவிச்சிருக்காங்க. இனிமேல் தான் அரசாங்கம் என்னென்ன திட்டம் வச்சுருக்கு, அங்கே நகர் மன்றம் என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ தான் டவுன் பிளானிங் வந்து வேறு மாஸ்டர் பிளானுக்கு வந்து ஒரு டிராஃப்ட் போட்டிருக்காங்க. அப்புறம் அதில் இணைக்கப்படுகின்ற பகுதிகளெல்லாம் என்னென்ன எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் வரப்போகுதுன்னெலாம் விசாரித்து தான் கலந்து ஆலோசித்த பின்னர் தான் சொல்ல முடியும்.
ரெண்டு பேரூராட்சி நான்கு நகர இது கிராம பஞ்சாயத்தில் சேர்த்துருக்காங்க. இதனால் வந்து அந்த பகுதியில் வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படும் இருக்காங்க.
அந்த கேள்வியை நான் வந்து இப்போ கலெக்டர்கிட்ட கேட்டேன். அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப கம்மியானவங்க தான் அந்தந்த கிராமப்புறத்தில் இருந்து இப்போ சேர்க்கப்படுகின்ற கிராமப்புறத்தில் இருந்து போகிறாங்க, அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ தானே அறிவிக்க வந்திருக்கு, இனிமேல் தான் அதோடைய இம்பேக்ட் இனிமேல் தான் தெரிய ஆரம்பிக்கும். இம்பேக்ட் தெரிய தெரிய தான் பொதுமக்கள்கிட்ட இருந்து கருத்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா இது உடனே இம்ப்ளிமெண்ட் ஆகாது, கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் தான் முழுமையாகவே இம்ப்ளிமெண்ட் ஆகும்.
இருபத்தி ஏழு.
அதனால் அதோடைய இம்பேக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மக்கள்கிட்ட போய் செய்தி சேர்ந்த பின்னர் அவர்களுடைய ரியாக்ஷன் இனிமேல் தான் தெரிய ஆரம்பிக்கும்.
சார், பாடநூல்கள்லாம் வந்து விலையேற்றம் அதிகமாக இருக்குது. இது இபிஎஸ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க? வினா போட்டித் தேர்வுகள்
எனக்கு நிஜமாகவே எனக்கு டீட்டெயில் தெரியாது. எனக்கு வடநூல் விலைனா கவர்மெண்ட் ஏற்றிருக்காங்களா
ஆமாம் சார், கவர்மெண்ட் எதிர்த்து அன்புமணி விளக்கம் கொடுத்துருக்காரு. அது இந்த போட்டி வினாத்தாள்களோட ரேட்லாம் ரெண்டு மடங்காக மாறி இருக்கு. அதனால இபிஎஸ் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
தெரியல. இது மாநகர் வந்து என்ன விலை ஏறி இருக்குன்னு தெரியல. போட்டி வினாதெல்லாம் எல்லாம் ஆன்லைனில் பார்க்குறது இல்லையா யாரும் போகலாம். அதெல்லாம் ஆ நிறைய இது ஆன்லைனில் தானே பார்க்குறாங்க எல்லாத்தையும்.
நான் ப- பள்ளி
அதனால் எனக்கு தெரியல என்ன விலை ஏறி இருக்குன்னு, எனக்கு சரியாக அந்த விவரம் தெரியல. இந்த சப்ஜெக்ட் எனக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியல. தெரிஞ்சப்பறம் என் கருத்து சொல்கிறேன்.
அதே மாதிரி வழக்கறிஞர் சரவணன் வந்து நேற்று நீங்கள் போட்டிருந்த ட்விட்டர் சம்மந்தமாக ஒரு வீடியோ பதிவிட்டு இந்த மாதிரி போட்டு பண்ணியிருந்தாரு. திருப்பி வந்து
யார் வழக்கறிஞர் சரவணன்? யார் அவர்?
திமுக.
எனக்கு தெரியாது. அவர் அவர் யாருன்னு தெரியாது எனக்கு.
நீங்க நீங்க சொன்ன மாதிரியே வந்து கோர்ட்ல வந்து சவுக்கு சங்கர் மேல வந்து இனிமேல் கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்திருக்கு. இது தமிழ்நாடு அரசு கோர்ட்டுக்கு போகும்போது போகும்போதெல்லாம் இது மாதிரி ஒரு பின்னடைவு ஏற்படுது. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நான் சொல்கிறதெல்லாம் நடக்குதுன்றதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன்.
சுப்ரீம் கோர்ட்டு பேன் பண்ணியிருக்காரு, விசாரிக்கக்கூடாது அப்படின்றத பேன்.
சார், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் வந்து உங்களுக்கு எதிர்த்து கோஷங்கள்லாம் இட்டாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
தெரியலையே, எனக்கு காது கேட்கல.
சரி, இது ஒரு பெரிய சமுத்திரமான கட்சி. அப்பப்போ சில சத்தங்கள் கேட்கும். ஆனால் அந்த சத்தத்துக்கெல்லாம் பதில் தான் நீங்களே பார்த்துட்டீங்க. ஜூன் மாதம் நாலாம் தேதி இங்கே ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு தடவை அதற்கு பதில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது பதில்? அது ஒன்றும் பதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அதுக்கப்புறம்
சார், மாணிக் அவர் வந்து தனியாக ஒரு யாத்திரையை உருவாக்குனார், நம்ம சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன?
தெரியலையே, நடக்கிறாரா?
ஆமாம், அப்படி வந்து ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து தனியாக ஒரு யாத்திரையை தொடங்குறாரு.
அவர் நடக்க வேண்டியது தான். கொஞ்சம் இடம் குறைக்கணும். அவர்
காரைக்குடியில் ஹேப்பி சண்டே ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் சண்டேன்னு சொல்லி ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்கல்ல, இந்த மாதிரி காரைக்குடி நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே.
நடத்தணும். ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல்லாம் நடத்தணும். அது ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல் நடத்தணும், ஃபுட் கோர்ட் போடணும். அது ஒரு பிளான் வச்சுருக்கேன். எம்எல்ஏட்ட பேசியிருக்கேன். ஒரு ஃபுட் கோர்ட் ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல்லாம் நடத்துறது நல்லது. ஏன்னா நிறையா டூரிஸ்ட் வராங்க. அப்புறம் டொமெஸ்டிக் இன்டர்னல் டூரிசமே நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக அதை பண்ணணும். அது இப்போ நகர மாநகராட்சி ஆனதுக்கப்புறம் அவங்க நகர்மன்றத்துக்கிட்ட பேசி அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் இருக்குது. நான் ஏற்கனவே எம்எல்ஏட்ட பேசியிருக்கேன் அதை பற்றி.
சிஎம்மோட அமெரிக்கா பயணம் அது வந்து ஏற்கனவே ஒரு பயணம் போயிட்டு வந்திருக்காங்க.
சிஎம்மோட
இப்போ திரும்பி வந்து தொழில் துவங்க இருக்காரு முயற்சி பண்ணுறாங்க.
அடி அடிக்கடி என்னை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கத்துக்கு தலைமை தாங்குபவர்கள் அடிக்கடி வெளிநாடு போக வேண்டும்.
முதலீடு முதலீடு
வெளிநாடு போனால் தான் அந்த ஊரில் என்னென்ன நடக்குது, என்னென்ன மாற்றங்கள், தொழில்நுட்ப மாற்றங்கள் எல்லாம் வருகிறது என்றெல்லாம் நேரடியாக தெரியும். அதே வேளையில் அவர்கள் வந்து முதலீடு கொண்டு வர்றதற்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்ல யுக்தி தான். என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு மூன்று நான்கு முறையாவது ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் ஆண்டுதோறும் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும்.
செபி மேலே வந்து தொடர்ந்து அந்த புகார் வந்துட்டே இருக்கு. அந்த நடவடிக்கை எப்படி சார்?
சரி, இப்போ பொறுமையாக கேட்டிங்கன்னா வளர்க்குறேன்.
இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டேன் அதை.
ஏற்கனவே சொல்லிட்டேன், பொறுமையாக கேட்டால் வளர்க்குறேன் மீண்டும். இப்போ
ஒலிம்பிக்ல வந்து இந்தியாவுக்கு ஒரு கோல்டு கூட கிடைக்கல, அது எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா விளையாட்டு வந்து நம்ம கலாச்சாரத்தில் இல்லை. பல ஸ்கூலில் வந்து ப்ளே கிரவுண்டே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து ஒலிம்பிக்ன்றது எல்லாத்தோட மேலே இருக்கிற உச்சத்தில் இருக்கிற பினக்கிள், அதாவது peak of sports. First base கரெக்டாக இருந்தால் தான் பீக் சரியாக இருக்கும். பேஸில் வந்து பல ஸ்கூலுக்கு இப்போ பிடி கிரவுண்டே கிடையாது. அதுக்கப்புறம் பிடி வாத்தியாருக்கு கொடுக்கப்படுற மரியாதை கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிற ஸ்கூல் வந்து எக்ஸாம், டியூஷன், ஹோம்ஒர்க் ப்ரெஷர்னால நிறைய பேர் விளையாடுறது கிடையாது. கலாச்சாரத்தோடு விளையாட்டு கலந்தால் தான் அதுவும் விளையாட்டில் வந்து நிறைய பேர் வந்து ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் அதில் அதில் வந்து நம்ம நாடு வந்து ஒரு ஒரு நூறு கோடி பேருக்கு மேலே இருக்கிற நாட்டில் அப்புறம் தானாக சாம்பியன் கொஞ்சம் எக்ஸப்ஷனல் டேலண்ட் வரும். அந்த எக்ஸப்ஷனல் டேலண்ட்டை கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி கொண்டு வரலாம். ஆனால் மத்திய சர்க்காரை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒலிம்பிக்ஸுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல சப்போர்ட் தான் கொடுத்தாங்க. அவங்க இந்த முந்தி கொடுக்குற காலகட்டத்தோட இந்த காலகட்டத்தில் இந்த சப்போர்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் பேஸுன்னு நல்லா ஆகணும். பேஸ் நல்லா ஆகணும்னா நம்ம கலாச்சார மாற்றம் வரணும். நானே பல தடவை சொல்லியிருக்கேன், என்றைக்காவது யாராவது அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைங்க விளையாண்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? யாரும் விளையாண்டு பார்த்ததே கிடையாது. எல்லாம் சினிமாவுக்கு போவாங்க, ஒன்றா கோயிலுக்கு போவாங்க, இல்லை ஷாப்பிங் போவாங்க. யாரும் விளையாடுறது கிடையாது. கலாச்சார ரீதியாக அந்த மாற்றம் வர வேண்டும். குறிப்பாக பள்ளிக்கூடத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் கட்டாய பாடமாக்க வேண்டும். உடல் பயிற்சி என்பதை கட்டாய பாடமாக்கணும். ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் ஒருத்தர் எழுதுறான்னா ஒரு மைலை எட்டு நிமிஷத்தில் ஓடணும் அப்படின்னு சொல்லணும். பன்னெண்டாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுறாருன்னா ஒரு மைலை வந்து ஏழு நிமிஷத்தில் ஓடணும்னு ஒரு கட்டாயத்தை பண்ணணும். அந்த பேசிக் ஃபிட்னஸ் இல்லாட்டி நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொன்னால் தான் எல்லாருமே ஒரு பேசிக் ஃபிட்னஸ் வருவாங்க. இல்லை எல்லாரும் ஃபோனை பார்த்துக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருப்பாங்களே ஒழிய யாரும் ஒன்றும் ஃபிட் ஆக மாட்டாங்க. கம்பல்சரி ஃபிசிக்கல் எஜுகேஷன், ஒரு பேசிக் ஃபிட்னஸ் இருந்தால் தான் நீங்கள் க வந்து பொதுத் தேர்வு எழுதலாம் என்ற நிலை கொண்டு வந்தோம் என்றால் எல்லாருமே பேசிக்காக ஸ்போர்ட்ஸுக்கு போவாங்க. பிடி வாதியாருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் சமுதாயத்திலையும் பள்ளிக்கூடத்துலையும் கிடைக்கும். அது அந்த பேஸ் ஸ்ட்ராங் ஆச்சுனாக்கா தானாக சாம்பியன்லாம் ஒரு காலகட்டத்தில் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் முதல்ல
அந்த பேசிக் வந்து இப்போ தமிழ்நாட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்தப்போ டெவலப் ஆயிருக்கா சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவிலே எங்கேயுமே அந்த மாற்றம் ஒன்றும் வரல. நான் வந்து ஒம்பது வயசுலேருந்து ஸ்போர்ட்ஸ் விளையாடுறேன். ஸ்போர்ட்ஸோடு நான் ரொம்ப ஈடுபட்டிருக்கேன். அந்த சமுதாய ரீதியாக ஒரு பெரிய மாற்றம் வந்து விளையாட்டு இது வந்து அரசாங்கத்து மேலே மட்டும் நான் பழி பண்ண மாட்டேன், சமுதாயத்திலே வரல. ஆனால் அரசாங்கம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம், பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு எழுதுறது எழுதுபவர்கள் ஒரு பேசிக் ஃபிட்னஸ் இருக்கணும். அந்த பேசிக் ஃபிட்னஸ் இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் எழுதலான்ற கட்டாயத்தை கொண்டு வர வேண்டும்.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து எதுவுமே செய்ய முடியல, எதிர்கட்சியாக இருந்து எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த வருஷம் எப்படி வாய்ப்பு?
பார்ப்போம், எம்பி நிதியை நல்லா பண்ணுறோம். ஏற்கனவே அவங்க அறிவிக்கின்ற அரசாங்க திட்டம் ஒழுங்காக நடக்குதான்னு பார்ப்போம். இருக்கிற திட்டத்தை இங்கே கொஞ்சம் வேகப்படுத்தி எது தொய்வு இல்லாமல் பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை எடுத்து பண்ணுவோம். ஒன்றும் செய்ய முடியாது. ரயில்வே மந்திரியும் போய் பார்த்துருக்கேன். இப்போ கூட போன வாரம் கூட பார்த்தேன். முப்பத்தஞ்சு கோரிக்கை கொடுத்தேன். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் இங்கே சிவகங்கையில் மரத்தை வெட்டிட்டாங்கன்னு கூட ஒரு ஒரு செய்தி வந்துச்சு. அதையும் அவர்கிட்ட கோட்டிட்டு காமிச்சிருக்கேன். அது விசாரிச்சுட்டு சொல்கிறேன்னு இருக்கார். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஏன் அவன் அத்தனை மரத்தை வெட்டினாங்கன்றது. அதையும் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். நாங்கள் இதுதான் யதார்த்த உண்மை. நாங்கள் எதிர்வரிசையில் உட்கார்ந்துருக்கோம், அரசாங்கத்தில் இருக்கிறார்கள். அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை கொடுத்து என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்வேன்.
சார், முன்னாடி நாடாளுமன்றத்தில் வந்து முரட்டு பலத்தோடு இருந்தாங்க. இப்போ கம்மியான அளவில் தான் இருக்காங்க, பெரும்பான்மையாக இல்லை.
இப்போ சுருட்டு சுருட்டி உட்காந்துருக்காங்க.
அதை
அது எதோ தெரியுதே. நீங்கள் பார்த்தீங்கன்னா வக்கஃப் மசோதாவை கொண்டு வரும்பொழுது கூட இதுவே கடந்த நாடாளுமன்றமாக இருந்தால் அன்றைக்கே பாஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ராத்திரி கொண்டு வந்திருப்பாங்க பில்லை, நாலு மணி நேரம் விவாதம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கு சப்பானிக்கு ஒரு விவாதத்தை பண்ணி அன்றைக்கே பாஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ பாஸ் பண்ண முடியலல்ல. பாஸ் பண்ண முடியாமல் அவருடைய கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசமே அதுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு ஒத்துக்கலையே. அவங்களும் கூட்டுக்கு பாராளுமன்ற கமிட்டிக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் முப்பத்தோரு பேர் கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. கமிட்டி போய் வந்து இனிமேல் அறிக்கை கொடுக்கட்டும். என் இனிமேல் என் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சட்டமாக இருந்தாலும் இதில் வந்து ஒரு பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போயிட்டு தான் வரணும். அதான் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகணும், இல்லை ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போகணும். அதுதான் முறை. அந்த முறை இப்போ இன்றைக்கி இருக்கிற அவர்களுக்கு இரநூத்தி நாற்பது பேர் இருக்கிறதுனால அந்த அந்த உண்மையை புரிந்து கொண்டு அவர்களே அனுப்பியிருக்கிறார். இதுதான் இந்த வருகின்ற காலகட்டமும் இப்படி தான் இருக்கும்.